Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை உபாகமம் பத்து பதினெட்டு. அவர் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் நியாயம் செய்கிறவர், அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவருமாய் இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் நியாயம் செய்கிறவர். இன்றைக்கு எத்தனையோ பேர் தன்னுடைய அம்மா அப்பாவை இழந்து, தன் பிள்ளைகளை இழந்து, தனக்கு துணையாக யாரும் இல்லாமல் எல்லாவற்றையும் இழந்த நிலையில் திக்கற்றவர்களாய் இருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு ஆறுதல் அளிப்பவர் நம் இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பாக ஒரு சகோதரி தான் இருக்கிற நிலையை குறித்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று எங்களிடம் மிகுந்த தயவாக கேட்டிருந்தார்கள். எனக்கு திருமணமாகி ஒரு மகன் இருக்கிறான். என் கணவர் என்னை பிரிந்திருக்கிறார். எதனால் என்றால் என் மகன் எனக்கு பிறக்கவில்லை என்று என்னையும் என் மகனையும் பிரிந்திருக்கிறார். வேறொரு பெண்ணுடன் தொடர்பு உள்ளது. இதை நான் புகார் கொடுத்தும் யாரும் விசாரிக்கவில்லை. புகார் கொடுத்த இடத்தில் என்னை அடித்து துன்பப்படுத்தினார்கள். என் மகன் பிறந்த நாள் முதல் அவர் வந்து என் மகனை பார்க்கவில்லை என்று சொல்லி மிகவும் மனம் கசந்து சொல்லி இருந்தார்கள். என் கணவர் மனம் திரும்ப ஜெபித்து கொள்ளுங்கள் என்று கேட்டிருந்தார்கள். நடுத்தெருவில் நானும் என் மகனும் இருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லும்போது நாங்களும் மிகவும் வருத்தப்பட்டோம். கவலைப்படாதீர்கள், நீங்கள் எங்களிடம் சொல்லவில்லை, நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் சொல்லி இருக்கிறீர்கள். தேவனை விசுவாசியுங்கள், உங்களுடைய வாழ்வில் அற்புதமான காரியங்களை செய்வார். மேலும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளை விசாரிக்கிற தேவன்தான் நம்முடைய ஆண்டவர். இன்றைக்கு இவர்களைப் போல யாரெல்லாம் இருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் தேவன் சகாயராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் பாவம் செய்து தன் குடும்பத்தினரால் ஒதுக்கப்பட்டு இருக்கிறீர்களா? கேளுங்கள். ஆண்டவரே, நான் செய்த பாவங்களை மன்னித்து உம் பரிசுத்த இரத்தத்தினால் என்னை சுத்திகரியும் என்று நம்முடைய ஆண்டவர் விரோதிகளை கூட நேசிக்கின்றவர். நீங்கள் இப்படி கேட்கும்போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றி உங்கள் மேல் அவருடைய அன்பை செலுத்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.